Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ரேஷன் துவரம் பருப்பில் நல்ல டேஸ்டியான கரகரப்பான பக்கோடா செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் இரநூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இதை ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ துவரம் பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ மிக்சி கப்பில் போட்டு நர நரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பெரிய கப்பாக இருந்தால் ஒரே தடவையில் போட்டுடலாம். சின்ன கப்பாக இருந்தால் ரெண்டு மூணு தடவை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்போட நாலு வரமிளகாய், ரெண்டு பல் பூண்டு போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு திரும்பவும் கொஞ்சம் பருப்பை போட்டு இதில் அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்தோம்னா மாவு கொஞ்சம் தளர்வாயிடும். அதனால் அரைக்கும் போதே உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் அரைச்சாச்சு. இப்போ இதை போட்டுட்டு மீதம் இருக்கிற மாவையும் நர நரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவும் அரைச்சாச்சு. இதில் பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக கட் பண்ணினது சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியில் கட் பண்ணினது. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் முக்கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி எல்லாம் சேர்த்து தான் நல்லா பெசரி விட்டுக்கலாம். இப்போ இருப்பு சட்டியில் எண்ணெயை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சம் மாவை எடுத்து பக்கோடா கிள்ளி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் பக்கோடா நல்லா வெந்து கரகரப்பாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது ரெண்டு மூணு தடவை நல்லா பெரட்டி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் crispy ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பக்கோடா நல்லா வெந்து கரகரப்பாகிடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் பக்கோடா கிள்ளி போட்டுக்கலாம்.
இப்போ எல்லா பக்கோடாவும் செஞ்சு முடிச்சிட்டோம். பாருங்கள், நல்லா டேஸ்டியான கரகரப்பான துவரம்பருப்பு பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் செஞ்சுக்கலாம், அல்லது மதியானம் சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாகவும் செஞ்சுக்கலாம். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.